ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸ் எட்டை எட்டு வந்து அடுத்த மாதம் வந்து தொடங்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ரசிகர்கள் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்போ வந்து தொடங்க போகிறாங்க. இந்த நேரத்தில் வந்து கமலஹாசன் வந்து விலகிறேன்னு ஆரம்பத்திலே வந்து விலகி போயிட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து வழங்குறதுக்காக வந்திருக்காரு. அவர் எப்படி வழங்க போகிறாரோ, தொகுத்து வழங்குவார் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் யார் யார் வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஏற்கனவே தமிழ் சரஸ்வதியின் தொடர் தீபக் வரப்போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாரதி கண்ணம்மா serial நடிகர் அருண் வரப்போகிறாரு. இப்படி நிறைய பேர் வரப்போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தனியாக வந்து அனுப்புறதோடு ஜோடி ஜோடியாக அனுப்பினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா செல்லம்மா serial தான் சீரியலை வந்து அவசர அவசரமாக தான் அதுக்காக தான் முடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதில் நடித்த அர்ணவ் அன்சிதா அன்சிதா வந்து போக போகிறாங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இப்போ அர்ணவும் அனுப்ப போகிறாங்களாம். இப்போ சேர்ந்து வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து அங்கே உள்ளே போக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சிறிய ஜோடி ஜோடியாக வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்களாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் போனால் வந்து இப்போ வந்து அன்சிதா போகிறாங்கன்னு இருந்து இப்போ அர்ணவ் வந்து போகிறாரு. ஏன்னா செல்லம்மா சீரியலில் இடையில வந்து பிரச்சனை ஏற்படுத்த கூட அந்த சீரியலை வந்து ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருந்தாங்க தவிர வேறு ஹீரோவை வந்து போடலை. அதனால் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வந்து போகிறாங்களாம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈரமா ரோஜா இப்படி நிறைய வந்து சீரியல்கள்லாம் வந்து நடித்த நடிகர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் serial நடித்த நடிகர் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த வகையில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்கன்னொடனே ரசிகர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஒரே ஒரு ஷோ மூலமாக வந்து நல்ல ஒரு பேர் கிடச்சி சொல்லலாம். தர்ஷா குப்தா இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சான்ஸ் வந்து தேடிட்டு இருக்காரு. இப்போ வந்து இவரும் வந்து கலந்துக்க போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு. இப்போ இப்படி நிறைய பேர் வந்து பெயர்கள்லாம் அந்த தகவல் வந்திருக்கு. யார் யார் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மக்கள் எல்லாமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொறுத்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா தொகுப்பாளர் அப்படின்னா ஏதாவது ஒரு முறையில் ஃபேமஸ் ஆயிடுறாங்க. அப்படி தான் வந்து டிடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆகியிருந்தாங்க. இப்போ வந்து இப்போ அவங்க இல்லாத நிகழ்ச்சியே இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் அந்த நின்றுக்கிட்டே வேலை செய்யறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து பார்த்திங்கன்னா வலது காலில் மூட்டு வலி ஏற்பட ஆரம்பிச்சிது. மூட்டு வலி ஏற்பட ஆரம்பித்த உடனே தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ண உடனே அதில் வந்து ஒரு சின்ன கவனக்குறைவாயிடுச்சு. அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆப்ரேஷன் மூணு ஆப்ரேஷன் சொல்லிட்டு இப்போ நாலாவது ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து ஆப்ரேஷனே போய்கிட்டு இருக்கனால அவங்களுக்கு வலது காலில் வந்து அதனால் வந்து விஜய் டிவியில் வந்து ஒர்க் பண்ண முடியாது, நின்றுட்டே வேலை பார்க்கணும் அப்படின்னால ஒர்க் பண்ண முடியாமல் போச்சு. எப்பாவது ஒரு ப்ரொமோஷனில் தான் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய நிகழ்ச்சிகள் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. சினிமாவிலையும் கலக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாலாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய அவங்க வந்து எல்லாருக்கும் வந்து நான் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்ரேஷனோட எனக்கு முடியணும், இதோட நாலு ஆப்ரேஷன் ஆயிடுச்சு, என்னுடைய கால் ப பழைய நிலைமைக்கு வந்து வரணும், பத்து வருஷமாக நான் வலியோடு வந்து நான் போராடிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமாகவே என் கால் சரியாகி நான் நல்லபடியாக நடக்கணும், அதுதான் எனக்கு ஆசையாக இருக்குது அப்படி சொல்லி நிறைய பெரிய பதிவாக வந்து போட்டிருக்காங்க. வரவே முடியலை அவங்களால வந்து கால் வலினால் வந்து வர முடியல. அதனால் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக குணமாகி நீங்கள் மீண்டு வருவீங்க. அவங்களுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான ரசிகர்கள், அவருடைய பேச்சுக்குன்னு சொல்லி ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பழைய நிலைக்கு நீங்கள் திரும்புவீங்க அப்படி சொல்லி எல்லாருமே வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you.